ஒரு குளத்தின் அருகே வஞ்சகமான ஒரு கொக்கு வாழ்ந்து வந்தது. அந்த குளத்தில் மீன்கள், நண்டுகள், தவளைகள் என பல உயிரினங்கள் இருந்தன. அந்த கொக்கிற்கு வயதாகிவிட்டதால் முன்பு போல வேகமாக மீன் பிடிக்க முடியவில்லை. இதனால் அது ஒரு சூழ்ச்சி செய்யத் திட்டமிட்டது. ஒரு நாள் அது சோகமாக நொண்டியபடி ஒரு காலில் நின்றது. இதை பார்த்த மீன்கள், "ஏன் கொக்காரே, ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய்?" என்று கேட்டன. அதற்கு கொக்கு, "இங்கே உள்ள மீன்கள் எல்லாம் அழிந்துவிடும். இனி இந்த பகுதியில் மழை பெய்யாது. எனவே இந்த குளம் விரைவில் வறண்டு போய்விடும். நான் உங்களை எப்படி காப்பாற்றுவேன் என்று கவலையில் இருக்கிறேன்" என்று ஒரு பொய்யைச் சொன்னது. மீன்கள் பயந்து போய், "ஐயோ! அப்படியானால் நாங்கள் என்ன செய்வது? எங்களை காப்பாற்ற ஒரு வழி சொல்லுங்கள்" என்று கொக்கிடம் கெஞ்சின. அதற்கு கொக்கு, "அருகில் உள்ள இன்னொரு குளத்தில் நிறைய தண்ணீர் இருக்கிறது. நான் உங்களை ஒவ்வொருவராக அங்கே கொண்டு போய் விடுகிறேன்" என்று சொன்னது. மீன்களும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டன. தினமும் ஒரு மீனை தனது அலகால் கவ்விக்கொண்டு பறந்து சென்றது. ஆனால் அது வேறு குளத்திற்கு போகவில்லை. வழியில் இருந்த ஒரு பாறையில் கொண்டு போய் அந்த மீன்களை எல்லாம் தின்றுவிட்டு, அதன் எலும்புகளை அங்கேயே போட்டுவிட்டு வந்தது. இப்படியே பல மீன்கள் அந்த கொக்கிற்கு இரையாயின. ஒரு நாள் அங்கிருந்த ஒரு புத்திசாலி நண்டு கொக்கிடம் வந்து, "கொக்காரே, நீங்கள் மீன்களை மட்டும் கொண்டு போகிறீர்கள். என்னையும் அந்த நல்ல குளத்திற்கு அழைத்துச் செல்ல முடியுமா?" என்று கேட்டது. கொக்கு மகிழ்ச்சியுடன், "வா, என் முதுகில் ஏறிக்கொள்" என்று சொல்லியது. நண்டும் அதன் கழுத்தை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு ஏறியது. கொக்கு பறக்க ஆரம்பித்தது. வழியில் பாறையின் மீது குவிந்திருந்த மீன்களின் எலும்புகளை நண்டு கண்டது. அப்போதுதான் கொக்கின் சூழ்ச்சி நண்டுக்கு புரிந்தது. இந்த கொக்கு நம்மை ஏமாற்றுகிறது. மீன்களை தின்றது போக நம்மையும் கொல்லப் பார்க்கிறது என்று நினைத்தது. உடனே நண்டு தன் கூர்மையான கொடுக்குகளால் கொக்கின் கழுத்தை இறுக்கிப் பிடித்து அழுத்தி நசுக்கியது. வலி தாங்க முடியாமல் கொக்கு கீழே விழுந்து உயிரை விட்டது. நண்டு தப்பித்து தனது புத்திசாலித்தனத்தால் உயிர் பிழைத்தது. நண்டு குளத்தை நோக்கி சென்றது. மீன்கள் மீண்டும் குளத்தில் சந்தோஷமாக வாழ்கின்றனர்.